எதிர்வரப்போகும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேமுதிக வேட்பாளர்கள் பட்டியல் வெளியாகி இருக்கு. இதுல விருதுநகர் தொகுதியில போட்டியிட விஜய பிரபாகரன் களம் இறங்கி இருக்காரு. மறைந்த கேப்டன் விஜயகாந்தோட சொந்த ஊரான விருதுநகர்ல விஜய பிரபாகரன் போட்டி போடுறதுனால அங்கு அவருக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குன்னு சொல்லப்படுது. அதே சமயம் கேப்டனோட சொந்த ஊர்ல ஜெயிக்கிறத தேமுதிக ஒரு கௌரவ பிரச்சனையாகவும் பாக்குது. இப்படி இருக்கும் நிலையில விருதுநகரில் பெருவாரியாக இருக்கும் நாடார் மற்றும் நாயுடு சமூக வாக்குகளை குறிவச்சு அதே சமூகத்தை சேர்ந்த ராதிகா சரத்குமார் பாஜக கூட்டணி சார்பில் போட்டி போடுறாங்க. நட்சத்திர தொகுதின்னு அந்தஸ்து பெற்ற விருதுநகர்ல தெற்கத்திகளின் வாரிசான விஜய பிரபாகரனும் ராதிகா சரத்குமாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்த்து களம் காண்றதால தேர்தல் களமே பயங்கரமா சூடு பிடிச்சிருக்கு. இவங்களோட மோதலை பார்க்க விருதுநகரே ரொம்ப ஆர்வமா இருக்கு. அப்பாவோட சொந்த ஊர்ல ஜெயிச்சோம்னு விஜய பிரபாகரன் கெத்து காட்டுறாரா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.